டே ஒன்ல இருந்து சொல்லல உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏங்க நான் ஏமா நான்
நான் டே ஒன்ல இருந்து சொல்லலன்னு எப்படி தெரியும்? நான் இப்போ கேம்காக சொல்றேன்னு என்ன அக்யூஸ் பண்றீங்கல்ல?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிக் பாஸில் வெளியே போன Aathirai வந்து நம்ம அரோரா கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரில. பட் சொன்னதுக்கப்புறம் உள்ளே என்ன நடந்துச்சு தெரியுமா?
நீ அங்க இருக்கேன்றதுனால நான் உன்னே சொல்றேன்னு ஆகாது. நான் பொதுவாக மட்டும்தான் நான் பேசுறேன்.
நான் பொதுவா சொன்னேன் அப்படி.
ஓகேவா? நான் பொதுவா
யாராவது பார்த்தீங்களா? பார்த்துட்டு வாங்க.
யாரு ஜாடையில பேசுறவங்க ஜாடையில பேசி தான் அட்டாக் பண்ண முடியும்.
எதை வந்து
நேர்ல பேசுறவங்க என்கிட்ட நேர்ல சண்டை போடுவான்.
ஏங்க இப்ப நம்ம நேரா ஏங்க இப்ப நம்ம நேரா ஏங்க நீங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு நான் ஆள் கிடையாதுங்க.
என்னடா என்னடா அப்படின்னு நான் பேசுவேன். ஜாடையா இவங்க எல்லாம் இப்படி தான் இப்படி தான் கட்டி பிடிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க அப்படின்வாங்க. இவங்க கிட்ட ஜாடையா பேசக்கூடாதா?
நீங்க பெர்ஃபார்மன்ஸ்.
தலையில் அந்த கர்ச்சிஃப் ஆட்டம் ஒன்று கட்டிக்கிட்டு சண்டைக்கு போகிறாங்க பாருங்கள். அவங்க எடுத்துக்கிட்டு Paaru சரியான நோஸ் கட்டு. Paaru பேச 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 போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அரோரா இந்த மாதிரி பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நாள் பிக் பாஸில் அரோரா யார்கிட்டையும் இந்த அளவுக்கு சண்டை போட்டு ஏற்று பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு போல்டாக போய் Paaru வந்து அப்படி பேசியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிக் பாஸ் பார்க்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க. அடுத்து இந்த வீட்டில் யாரை இருக்க வைக்கலாம்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு யாரை பற்றி வீடியோ போடலாம்னு சொல்லிட்டும் மென்ஷன் பண்ணிட்டு போயிருங்க. Tata, bye bye.